தேவர்களுக்கு நரை திரை மூப்பு பிணி இவை நான்கும் அணுகக்கூடாது.
ஆ நரை திரை ஆ ஆ சரி.
அப்படி என்பதற்காக வேண்டி
ஆ
தேவர்களும் அசுரர்கள் என்ன செய்தா?
ஆ என்னங்க?
பாற்கடலை ஓர் பால் சட்டியாகவும் மந்திரகிரி மலை ஓர் மத்தாக நிறுத்தி ஆதிசேஷன் பாம்பை அணைக்கயிறாக போட்டு தேவர்கள் ஒருபுறமும் அசுரர்கள் மறுபுறமும் நின்று நாங்க அமிர்தம் கடைந்தோம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஓ அமிர்தம்.
ஆமா.
சரி.
அப்ப அமிர்தம் கடையும் பொழுது இந்த ஆதிசேஷன் பாம்புக்கு வலி தாங்க முடியாமல் தன் ஆலகால விஷமாகப்பட்டதை இந்த அமிர்தத்தில் கக்க தொடங்கியது.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்ப
ஆ
நான் என்ன செய்தேன்?
என்ன?
இந்த அமிர்தத்தை தேவர்கள் சாப்பிட்டா தேவர்கள் மடிந்து விடுவார் அப்படின்னு சொல்லி என் வலது கரத்தால் பிடித்து இந்த விஷத்தை நானே அருந்தினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓ நீங்களே.
ஆ அப்ப உமா மகேஸ்வரி அருகாமல் இருந்து பார்த்தார்.
சரி. ஆ
சிவபெருமான் விஷத்தை அருந்துகிறார் அப்படின்னு சொல்லி ஓடி வந்து எட்டி என் கண்டத்தை பிடித்தார்.
ஆ ஆ சரி.
அப்ப நான் சாப்பிட்ட விஷமாகப்பட்டது கீழேயும் போகாமல் மேலே வராமல் இந்த கண்டத்தோடு நின்றது.
ஆ ஆ வராமல் சரி.
அப்ப தேவர்கள் நான் பார்த்து எனக்கு திருநீலகண்டன் அப்படின்னு பெயர் சூட்டினார்கள்.
ஆ ஆ ஆ ஓ சரி சரி. தேவர்கள் பார்த்து கொடுத்த பேரு.
ஆ அது மட்டுமா?
சரி சரிங்க. ஆ
நான் சாப்பிட்டது என்ன? விஷம்.
விஷம்.
விஷம் என்றால் நஞ்சு.
ஆ ஆமா.
இந்த நஞ்சை உண்டபடியால் நஞ்சுண்ட ஈஸ்வரன் அப்படின்னு மற்றொரு பெயர்.
ஆ ஓஹோ சபாஸ். ஓ சரி சரிங்க.
அது மட்டுமா?
ஆ
எனக்கு கூத்தாடி என்று ஒரு பெயர்.
ஓ கூத்தாடி.
ஆ
அந்த பேர் எப்படி கிடைத்தது?
இந்த கூத்தாடி என்ற பெயர் எனக்கு எங்கே கிடைத்தது, எப்படி வந்தது?
ஆ எங்கே சொல்லுங்க.
காளியோடு என் நம்பிக்கை
நானும் போய் கிளவி வாங்கிட்டு வந்து வந்து வாடா, வாங்கிட்டு அப்படியே போலாம். ஏய் இடத்துக்கு வருவேன்.
காளியோடு என் நம்பிக்கை
ஏய் மனைவி என்னடா பண்ணிட்டு இருக்கிறான்? நான் போய் போட்டுக்கிட்டோமா? அதுலயே போட்டு கெஸ்ட்
இந்த போதல்.
போனான்டா பொங்கி வாங்க எடுத்து விட்டான், தூங்கி போயிட்டான்.
நந்தீஸ்வரா,
சாமி கடவுளே.
தில்லை அம்பலத்திலே
ஆ
அம்மன் காளிதேவிக்கும் எனக்கும் பரதநாட்டிய போட்டி.
ஆ சரி.
அப்ப இந்த பரதநாட்டிய போட்டிக்கு இசை அமைத்தவர்கள் யாரு?
ஆ ஆ யார் யாருங்க?
நந்தியோ பெட்டி, நாரதனோ வீணை, பிரம்மாவோ பக்கமேளம், என் மைத்துனன் மகாவிஷ்ணு மிருதங்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
இவர்கள் நான்கு பேர்களும் இசை முழக்கம் செய்ய நானும் காளிதேவியும் நாட்டியமான துவக்கம் செய்தோம்.
ஆ ஆ ஆ சரி.
அப்பா
ஆ சோ
நாம ஆடுவது ஒரு பெண்ணோடு.
ஆமா.
இந்த பெண்ணிடத்துல தோல்வி கண்டா ஆணினத்துக்கெல்லாம் ஒரு பெரிய கேவலம் அப்படின்னு சொல்லி அன்றைக்குங்க என்னுடைய சொத்தை கொஞ்சம் நான் சேர்த்து போட்டுட்டேன்.
ஆ கேவலம் ஆ ஆ ஓ சத்தினா என்ன அதான் என்ன சொத்து சாமி?
என் சொத்துரா சிவன் சொத்து, கண்டுபிடி.
ஆ அட உருட்டுல
உருட்டுனா ஆன்சா.
அதுதான், அது இல்லைங்க, அதான். சரி சரி.
அப்ப இத போட்ட உடனே எனக்கு கொஞ்சம் தடுமாட்டானது.
ஆ ஆ ஓ உங்களுக்கு.
ஆமா, பார்த்தால் மகாவிஷ்ணு சிவபெருமான் காளிதேவி இடத்துல தோல்வி அடைய வேண்டும், அதை பார்க்கக்கூடிய தேவர்கள் கைதட்டி நகைக்கணும் அப்படின்னு சொல்லி என் காதில இருக்கக்கூடிய குண்டலமாகப்பட்டதை பூமியில விழும்படியாக செய்தார்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
அப்பா குவிந்து எடுத்தா நாட்டியம் நின்றுவிடும், காளிதேவி ஜெயம் பெற்று விடுவாள் அப்படின்னு சொல்லி நான் நாட்டியம் ஆடிக்கொண்டே பூமியில் கிடக்கும் குண்டலமாகப்பட்டதை எடுத்து என் காதில் அணிந்தேன்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
பார்த்தார் காளிதேவி, சிவபெருமான் காலை தூக்கி நாட்டியம் ஆடுகிறார், நாமளும் காலை தூக்கி நாட்டியம் ஆடணும் அப்படி என்று காலை தூக்க ஆரம்பித்தார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
அப்ப தேவர் சபை ஒரு அமைதி காத்தது.
சரி.
அப்ப பார்த்தால் மகாவிஷ்ணு, தங்கா நாட்டியத்தை காலை நிறுத்து அப்படின்னு சொன்னால் நாட்டியம் நின்றுவிடும் அப்படி என்று அவர் வாசித்துக் கொண்டிருப்பது என்ன?
ஆ நிறுத்து ஆ ஆமா. ஆ மத்தாளம்.
மிருதங்கம்.
ஆ
இந்த மிருதங்கத்தின் மூலியமாக நயன பாஷையில் தெரிவித்தார்.
ஆ எப்படி?
தங்கா, ஒரு பெண்மணியாகப்பட்டவள் தேவர் சபையில காலை தூக்கி நாட்டியம் ஆடுவது தங்கா தப்பு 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 அப்படி என்று மிருதங்கத்தின் மூலியமா நயன பாஷையில் தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இதை அறிந்த காளிதேவி காலை தூக்கி நாட்டியம் ஆட ஆரம்பித்தவள் மீண்டும் காலை பூமியில ஊன்றினாள்.
ஆ ஆ சரி.
அப்ப தேவர்களும் சப்த ரிஷிகள் கென்னர் கென்பொருளர் அனுப்பெற்றவர்கள் என்ன செய்தார்கள்?
ஆ ஆ ஆ என்ன?
இந்த பரதநாட்டிய போட்டியில சிவபெருமானை வெற்றி கண்டு விட்டார் அப்படின்னு சொல்லி எனக்கு கூத்தாடி என்று பெயர் சூட்டினார்கள்.
ஆ சரி. ஆ சபாஸ்.
அது மட்டுமா, நான் ஆடிய இடத்திற்கு பெயர் என்ன?
ஆ ஏ சரி.
தில்லை அம்பலம். இந்த தில்லை அம்பலத்தில் நாட்டியம் ஆடி வெற்றி கண்டபடியால் எனக்கு தில்லை அம்பலம் நடராஜ பெருமான் அப்படின்னு மற்றொரு பெயர்.
ஆ ஆ ஓ சரி சரிங்க.
இப்படி பெயர்களை பெற்று எனக்கு என்ன தொழில்?
ஆ என்ன தொழிலுங்க?
யானை முதல் எறும்பு கடைசி எண்பத்தி நான்கு ஜீவபதங்களுக்கும் அன்றாடு படியளக்கக்கூடிய தொழில்.
ஆ ஆ ஆ தொழில்.
நான் இல்லைன்னா உனக்கு சாப்பாடு கிடையாது, என்னை பகைச்சுக்காத.
ஆ யாரு?
நீ
எந்த வழியில் வந்த?
ஏன்
எந்த வழியில் வந்து? வண்டியில் வந்தீங்களா டெம்போவில் வந்தீங்களா?
வண்டியில எதுக்கு?
இப்போ பெட்ரோலுக்கு காசு வேணுமா? அற நான் நீங்களேனா நான் சோறு திங்க முடியாதா?
ஆமா.
யார் சொல்லா?
யா
ஆ விடிய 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 நான் கூத்தாடுறேன். ஆ நான் விடிய விடிய கூத்தாடி நான் அவருக்கு காசு கொடுக்குற அப்படி வாத்தியாரு அந்த காசு வாங்கிட்டு போய் நான் ரேஷன் கடையில் கீ வரிசையில் நின்று சோறு அடிச்சு வாங்கிட்டு போய் என் பொண்டாட்டிக்கு கொடுத்தா அவாய்க்கு போற, நீ எங்க போத்துற?
ஆ ஆ ஆ ஆ
ஆடியே பாடுற இன்ன வரலும் சாமி சாமி மரியாதை கொடுத்தா நீ சோறு திங்கிறது நான் சோறு திங்கிறது நீங்க காரணமா?
உமாச்சி
நீ வறுமை கோடா எப்படி?
ஆ
உமாச்சி
ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறியா?
ஆமா சாமி.
முப்பத்தஞ்சு கிலோ அரிசி.
ஆமா.
இங்க வா.
ஆ
ஏன்டா ரேஷன்ல அரிசி போடுறீங்க தான் உனக்கு படி அளக்குறீங்களா?
இவன் சாமி
பின்ன அவங்க தான் தெய்வம்.
டேய், அந்த ரேஷன்ல போய் என்ன வாங்கின?
ஆ அரிசி.
அரி.
அரிசி.
அந்த அரிசி நான் தான்.
அறா அது எப்படி சாமி நீங்கன்றீங்க?
ஹரி ஹரி
என் மைத்துனராக மைத்துனராகப்பட்ட மகாவிஷ்ணுக்கு என்ன பெயர்?
ஆ அரி அரி.
அரி என்று ஒரு பெயர். அந்த அரி என்பதுக்கு முதல் எழுத்து அரி.
ஆ அரி.
இந்த சிவனுக்கு முதல் எழுத்து
சிவன்.
இந்த அரியும் சீயும் சேர்த்து சொல்லு.
அரிசி.
சரியா?
சரி சாமி. காலையில் ஆ பண்ண பண்ணி போடுறேன் சாமி.
என்ன சொல்றா? அவர் சுண்ணி ஊம்புறியா? கொடுக்க மாட்டாரு. பல்லு சராய்.
என்னமோ அவ்வளவு தூரம் ஏதாவது பேசுற?
இல்லை சாமி, காலையில் நான் ரேஷன் கடைக்கு தான் சாமி போகணும், கம்முன்னு இருக்கிறேன் சாமி.
அங்க போய் ஒழுக்கமா நின்று அரிசி வாங்கிட்டு போ.
சரி சாமி.
அங்க போய் இந்த மாதிரி ஏதாவது பேசி அங்கே இல்லைன்ற போறாங்க.
இல்லைங்க, அங்கெல்லாம் இவன் போக மாட்டான்.
இல்லை நான் எதுவும் வாயா
என் பொண்டாட்டி உள்ள போந்தா
ஏய் அற அசாத கம்முன்னு மத்தால் தர்றா பள்ளி செராயாட்டம் செஞ்சுக்கிட்டு.
அதனால எனக்கு படியளக்கும் தொழில்.
ஆ ஓ சரி சரிங்க.
அதனால் அன்றாடு வழக்கம் போல் இன்று நான் படியளக்க போக வேண்டும் இல்லையா?
ஆ ஆ ஆகட்டும். ஆமாங்க.
அப்படி நான் போவதாக இருந்தா என் மனைவியாகப்பட்ட உமா மகேஸ்வரி சிவபீடத்தில் தன்னந்தனிமையாக இருக்கிறாள்.
ஆ ஆ சரி.
நான் அழைத்ததாக சீக்கிரம் வரவழைத்து வா.
ஆ ஆ ஆகட்டும் சார்.
அவளிடத்துல ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் படியளக்க போக வேண்டும். ஆ